வணக்கம், manisabdevelopers.com வெப்சைட்டுக்காக நான் மணிகண்டன். இந்த வீடியோவில் Excel VBAல Workbook Eventsக்குள்ளே before close பற்றி பார்க்க போகிறோம். ஏற்கனவே ஒர்க் புக் ஈவெண்ட்ஸோட இன்ட்ரொடக்ஷன் பார்த்துருக்கோம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒர்க் புக் ஓப்பன் பண்ணுறதை பார்த்துருக்கோம். ஓப்பன் பண்ணும்போது நார்மலாக எப்படி நடக்கும், இந்த ஒர்க் புக் ஈவெண்ட்ஸ்குள்ளே சம் இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணால் எப்படி நடக்கும் அப்படின்றத லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருக்கோம். அண்ட் இங்கே வந்து ஒர்க் புக்கை க்ளோஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன நடக்குங்கிறத பிஃபோர் க்ளோஸ் ஈவெண்ட் மூலமாக பார்க்கலாம். இங்கே Alt F11 நம்ம விசுவல் பேசிக் அந்த கோடுக்குள்ளே போகிறதுக்கு. இதில் வந்து நம்ம ஒர்க் புக் ஈவெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா this work book அதை டபுள் கிளிக் பண்ணோன்னா அந்த ஈவெண்ட்டுக்கான ஸ்பேஸ் இங்கே இருக்கும். ரைட். ஒருவேளை இந்த ப்ராஜெக்ட் எக்ஸ்ப்ளோரர் இல்லை அப்படின்னு சொன்னால் இங்கே வியூவில் போயிட்டு ப்ராஜெக்ட் எக்ஸ்ப்ளோரர் கொடுக்கலாம். இல்லை Ctrl R வந்து அதோட ஷார்ட்கட். இதையும் நம்ம லாஸ்ட் வீடியோவிலே பார்த்துருக்கோம். ரைட். இப்போ இங்கே ஒர்க் புக் ஈவெண்ட்டுக்கான ஸ்பேஸுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இங்கே ஜென்ரல் அப்படின்ட்டு இருக்கும். அதில் ஒர்க் புக்கை சூஸ் பண்ணோன்னா இந்த ஒர்க் புக் ஈவெண்ட்ஸ் எல்லாமே இங்கே டிஸ்பிளே ஆகும். ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே ஆகும். அதில் தான் நம்ம பிஃபோர் சேவ் அண்ட் பிஃபோர் க்ளோஸுங்கிற கான்செப்ட் இருக்குது. ஸோ இங்கே பிஃபோர் க்ளோஸ் தான் நாங்கள் பார்க்க போகிறோம். ரைட். இங்கே சூஸ் பண்ணும்போது பிஃபோர் க்ளோஸ் நான் சூஸ் பண்ணுறேன். ஓகே, சூஸ் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா டிஃபால்ட்டாக ஒர்க் புக் ஓப்பன் இருக்கிறது இருக்கும். நான் என்னென்னா ஒர்க் புக்கை கிளிக் பண்ணாவே ஒர்க் புக் ஓப்பன் தான் ஓப்பன் ஆகும், டிஃபால்ட்டாக வந்துடும். ஓகே, இது வேணும்னா நம்ம டெலிட் பண்ணிக்கலாம். அண்டு இதில் பார்த்தீங்கன்னா இங்கே வெறும் ப்ராக்கெட் மட்டும் இருக்குது, ஓப்பன் அண்ட் க்ளோஸ் ப்ராக்கெட் மட்டும் இருக்குது. ஆனால் இங்கே கேன்சல் அப்படின்ற ஒரு வேரியபிள், பூலியன் வேரியபிள் இருக்குது பேராமீட்டராக. ரைட். இதில் பேராமீட்டர் இல்லை, இதில் பேராமீட்டர் இருக்குது. ஓகே, அந்த கேன்சல் மீனிங் என்ன அப்படின்னு சொல்லி பார்ப்போம். பட் அதுக்கு முன்னாடி க்ளோஸ் இந்த இதில் என்ன ஈவெண்ட் நடக்கும், ஒர்க் புக் ஓப்பன்னா ஓப்பன் ஆகும், டிஃபால்ட்டாக என்னென்ன இருக்கோ அது ஓப்பன் ஆகும், அது நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அதே மாதிரி க்ளோஸ் பண்ணும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, ஒன்று ஒர்க் புக்கு க்ளோஸ் ஆகும், இல்லை அப்படின்னா சேவ் பண்ணாமல் இருந்தால் சேவ் பண்ணணுமா அப்படின்னு சொல்லி கேட்கும். ஓகே, நம்ம சேவ் பண்ணிவிட்டு அப்புறம் க்ளோஸ் ஆகும், இல்லை சேவ் வேணான்னு கேன்சல் கொடுத்தாலும் க்ளோஸ் ஆகும். இது வந்து நமக்கு டிஃபால்ட்டாக இருக்கிற விஷயம். ஓகே, இந்த டிஃபால்ட்டாக இருக்கிற இந்த விஷயத்தை நாம் சில அடிஷ்னல் கான்செப்டாக கொடுத்து சேஞ்ச் பண்ணணும், இல்லை டிஃபால்ட்டாக நடக்கிறத நடக்க விடக்கூடாது அப்படின்றதுக்கு தான் இந்த workbook before close event. Right. இப்போ இந்த கேன்சலுக்கு வருவோம். இப்போ கேன்சல் அப்படின்றது ஒரு Boolean operator, so Boolean variable. அப்போ அதுக்கு என்ன கொடுக்கலாம் அப்படின்னா ஒன்று ட்ரூ இல்லாட்டி ஃபால்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுக்கலாம். ஓகே, இப்போ நான் ட்ரூ கொடுத்தா என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னால் இங்கே க்ளோஸ் பண்ணும்போது அந்த ஈவெண்ட்டை பிளாக் பண்ணிடும். அப்போ என்னாகும், நான் ஒர்க் புக்கை க்ளோஸ் பண்ணால் க்ளோஸே ஆகாது. ஓகே, இப்போ நான் உள்ளே போயிட்டு நான் க்ளோஸ் பண்ண ட்ரை பண்ணுறேன், கிளிக் பண்ணுறேன், எனக்கு கிளிக் ஆகிறப்ப க்ளோஸ் ஆகலை. பட் ஒருவேளை இங்கே ஃபால்ஸ்னு இருந்திருந்துன்னா கண்டிப்பாக க்ளோஸ் ஆகும். ட்ரூன்னு கொடுத்தா க்ளோஸ் ஆகாது. ரைட், அதாவது அந்த ஈவெண்ட்டவே கேன்சல் பண்ணுற மாதிரி லாஜிக். ஓகே, இப்போ இதோட யூஸ் என்ன அப்படின்னா, ஓகே, அந்த ஒர்க் புக்கை க்ளோஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற டைமில் இதை நான் யூஸ் பண்ணிக்கலாம் ஒன்று. அண்டு இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்மளோட இம்ப்ளிமெண்டேஷன், கஸ்டமைஸ்டு இம்ப்ளிமெண்டேஷன் இருக்கும் இல்லையா, அந்த இதை இந்த கேன்சல் ட்ரூக்கு அடுத்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிவிட்டு ஃபைனலாக கேன்சல் ஃபால்ஸ் கொடுத்தோன்னா அந்த இம்ப்ளிமெண்டேஷன்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் இந்த இடத்துல நம்மளோட க்ளோஸ் ஈவெண்ட் நடக்கும். ரைட், ஸோ அந்த ஒர்க் புக்கில் க்ளோஸ் பண்ண முடியும். ஓகே, இந்த இடத்துல இம்ப்ளிமெண்டேஷனை கொடுக்குற மாதிரி இருக்கும். ஓகே, இதுதான் லாஜிக். ஆக்சுவலாக இங்கே ஒரு ஈவெண்ட் இங்கே கொடுக்குறோன்னு வச்சுக்கோங்க. ஈவெண்ட்ஸ் வந்து இந்த இடத்துல கோடிங்கில் என்ன நமக்கு என்ன தேவையோ அந்த கோடிங்கை இங்கே எழுதிக்கலாம். ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து இங்கே மெசேஜ் பாக்ஸ் ஒன்று கொடுக்குறேன். மெசேஜ் பாக்ஸில் ஓகே பாய் க்ளோஸ் பண்ணனால பாய்னு கொடுக்குறேன், பாய்னு கொடுக்குறேன். இப்போ நான் அதை சேவ் பண்ணிடுறேன். ஓகே, ப்ரௌஸ் டெஸ்க்டாப்பில் புக் ஒன்றுங்கிற பேரில் நான் சேவ் பண்ணிடுறேன். Macro enabled ஒர்க் புக் ரொம்ப இம்பார்ட்டன்ட். Macro எனேபிள்டு ஒர்க் புக்காக சேவ் பண்ணணும். இப்போ நான் க்ளோஸ் பண்ணுறேன். க்ளோஸ் ஆயிடுச்சு. ஓகே, இப்போ நான் வந்து டெஸ்க்டாப்பில் இருக்கிறத ஓப்பன் பண்ணுறேன். இப்போ நான் க்ளோஸ் பண்ணுறேன். இப்போ ஓப்பன் பண்ணுறப்ப நம்ம எந்த ஈவெண்ட்டும் இல்லை. க்ளோஸ் பண்ணுறப்ப கண்டிப்பாக பாய் சொல்லும். ஓகே, ஸோ இதுதான் விஷயம். ஓப்பன் பண்ணுறேன், நம்மளோட கான்செப்ட் படி க்ளோஸ் பண்ணால் பாய் சொல்லணும். ஸோ இந்த இதில் முக்கியமான ஒரு விஷயம், நம்ம இந்த சும்மா நான் எக்ஸாம்பிளுக்காக பாய்னு கொடுத்துருக்கேன். இந்த இடத்துல நம்ம என்ன மாதிரியான கஸ்டமைஸ் கான்செப்ட் வேணுமோ, அது இந்த ஒர்க் புக்கை க்ளோஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன கான்செப்ட் வேணுமோ அது நம்ம பண்ணிக்கலாம்.
தொடர்ந்து வீடியோ பாருங்கள். வேறு ஏதாவது நோட்ஸு டீட்டெயில் தெரிஞ்சுக்கணுன்னா manisoftdevelopers.com வெப்சைட்டை பாருங்கள். மிக்க நன்றி.